நம்ம எதை தேடுகிறோமோ அது நம்மளை தேடுகிறது. இந்த விஷயம் 100% உண்மை. நம்ம வந்து பணம் தேடுறோமா, பணம் நம்மளை தேடிட்டு தான் இருக்குது. அது சரௌண்டிங் நம்ம சுற்றி இருக்குது. அதை நம்ம எடுக்க தயங்குறோம், இல்லை அதை வந்து கவனிக்க மாட்டேங்கிறோம். ஒருத்தருக்கு வீட்டில் வந்து கால்சியம் ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன். கால்சியம் ப்ராப்ளம்னா இந்த போன் ஃப்ராக்சர் இல்லாட்டி இந்த எலும்பு தேய்மானம் இந்த மாதிரியான விஷயம் வருதுன்னு பாருங்க. அந்த இடத்துல வெத்தலை கொடி நார்மலாக வீட்டுக்கு வந்துடும். வீட்டின் மீது வெத்தலை கொடி ஏற்றிருப்பாங்க, இல்லை ஒரு பாட்டில் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வெத்தலை கொடி இருக்கும், அந்த இடத்துல கால்சியம் ப்ராப்ளம் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அதே போல் நரம்பு வீக்கு, நரம்பு ஸ்ட்ராங் இல்லை, தலைவலி, ஸ்கின் அலர்ஜி, கண்ணு கண்ணாடி போடுறாங்க, இதெல்லாம் பாருங்கள். அந்த இடத்துல பிரண்டை வந்துடும். எப்படியா அந்த வீட்டு சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா பிரண்டை இருக்கும். பிரண்டை சட்னி அடிக்கடி இவங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்தாலே அந்த கால்சியம் அதாவது சாரி நரம்பு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ராகு திசை யாருக்காவது நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து காளி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ராகு திசை நடப்பவர்கள் கோயிலுக்கு போக விரும்ப மாட்டாங்க, சாமியை நம்ப மாட்டாங்க, ஜோசியத்தை நம்ப மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதுதான், நான் உழைச்சாதான் சோறு, இப்படியெல்லாம் பேசுவாங்க. ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தன பன்னிருதோடும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனை எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. நம்ம AalayaDeepam channel வாயிலாக பலதரப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் தருமபுரி jothidar Balaji. என்னென்ன விஷயங்கள் பார்த்தோம்னா, சொர்ணம் பொருளாதாரன்றது வந்துட்டு, அதாவது தங்கம், குழந்தை பேர் அப்படின்றது வந்துட்டு, அதே போல் திருமண தடை தடங்கள்ன்றது அல்டிமேட்டான ஒரு விஷயம். ஒரு சில நாட்களில் ஒரு சில பூஜையை பார்த்துட்டு கிரிவலம் வரும்போது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலும் அப்படியே வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை நடப்பவர்கள் ஒன்று. ரெண்டாவது ராகு திசை மட்டும் இல்லைங்க, ராகு திசை நடக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்கள் வீட்டில் நடந்துட்டுருக்கு அப்படின்னாலே வந்துட்டு இவர்கள் போகக்கூடிய ஒரே ஒரு கோயில் நார்மலாகவே போயிடுவாங்க. அதாவது எப்பவுமே நம்ம நோய்க்கு தகுந்த மருந்து அந்த இடத்துல வந்துருங்க. நம்ம வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுறதில்ல, கவனிக்கிறதில்ல, அவ்வளோதான். நம்ம ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் நம்ம கிட்டேயே இருக்குது, நம்மளை சுற்றியே இருக்குது. நம்ம எதை தேடுகிறோமோ அது நம்மளை தேடுகிறது. இந்த விஷயம் 100% உண்மை. நம்ம வந்து பணம் தேடுறோமா, பணம் நம்மளை தேடிட்டு தான் இருக்குது. அது சரௌண்டிங் நம்ம சுற்றி இருக்குது. அதை நம்ம எடுக்க தயங்குறோம், இல்லை அதை வந்து கவனிக்க மாட்டேங்கிறோம். கவனிக்கணும். அப்சர்வேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். கண்ணு நல்லா அகல விரித்து பாருங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்சர்வேஷன், மனசை திறந்து பாருங்கள், மைண்டை வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்க. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது அப்படின்னு பேர். ஒரு சிலர் சொல்லுவோம், சார் உன்னை நினச்சிட்டே இருந்தால் உன்னை பார்த்துட்டேன், இல்லை உன்னை நினச்சிட்டே இருந்தால் உன் கால் வந்துச்சு, இப்படியெல்லாம் பல டைம் நம்ம பேசியிருப்போம். அதாவது இந்த இடத்துல என்னென்னா, ஒருத்தருக்கு வீட்டில் வந்து கால்சியம் ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன். கால்சியம் ப்ராப்ளம்னா இந்த போன் ஃப்ராக்சர் இல்லாட்டி இந்த எலும்பு தேய்மானம் இந்த மாதிரியான விஷயம் வருதுன்னு பாருங்க. அந்த இடத்துல வெத்தலை கொடி நார்மலாக வீட்டுக்கு வந்துடும். வீட்டின் மீது வெத்தலை கொடி ஏற்றிருப்பாங்க, இல்லை ஒரு பாட்டில் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வெத்தலை கொடி இருக்கும், அந்த இடத்துல கால்சியம் ப்ராப்ளம் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அதுதான் அதுக்கு தீர்வு. காலகாலமாக வந்து மூதாதையர்கள் வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்க.
எங்கள் பாட்டியெல்லாம் வந்துட்டு ரொம்ப குச்சி வச்சு நடந்துட்டு இருக்காங்க. அந்த பாட்டி வந்து வெத்தலை பாக்கு மென்னுட்டே இருப்பாங்க. அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லு ஃபுல்லாக ஒரு பல்லு கூட சொத்த பல்லு இல்லை. அந்த கால்சியம்ன்றது வந்து அவ்வளோ ஒரு பல்லு ஸ்ட்ராங்காக ஒரு பல்லு கூட உழாமல் இருந்துச்சு எங்கள் பாட்டிக்கு. ஸோ அப்போது இந்த கால்சியம் அதே போல் அதாவது கால்சியம் அந்த எலும்பு தேய்மானம், ஒரு போன் ஃப்ராக்சர், எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பல்லு தேய்மானம், இதெல்லாம் கால்சியம் எங்கே குறைபாடுகள் வருதோ அந்த வீட்டுக்கு வந்து வெத்தலை கொடி வச்சுருவாங்க. நார்மலாக வந்து ஒரு யூடியூப் சேனல் பார்த்தா ஒரு ஜோசியர் சொன்னார், ஒரு பரிகாரம், ஒரு தெய்வ கடாட்சம் வெத்தலையில் உண்டு அப்படின்ட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக அந்த வீட்டுக்கு வெத்தலை கொடி வந்துடும். வெத்தலை கொடி இருக்கிற இடத்துல கால்சியம் ப்ராப்ளம் இருக்கும், கால்சியம் ப்ராப்ளம் இருக்கிற இடத்துல வெத்தலை கொடி வந்துடும். அதே போல் நரம்பு வீக்கு, நரம்பு ஸ்ட்ராங் இல்லை, தலைவலி, ஸ்கின் அலர்ஜி, கண்ணுக்கு கண்ணாடி போடுறாங்க, இதெல்லாம் பாருங்கள் அந்த இடத்துல பிரண்டை வந்துடும். எப்படியா அந்த வீட்டு சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா பிரண்டை இருக்கும். பிரண்டை சட்னி அடிக்கடி இவங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்தாலே அந்த கால்சியம் அதாவது சாரி நரம்பு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அப்போது அதான் சொல்கிறேன், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது அப்படின்னு பேர். அப்போது நார்மலாக வந்து ஒரு வீட்டில் ராகு திசை யாருக்காவது நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து காளி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ராகு திசை நடப்பவர்கள் கோயிலுக்கு போக விரும்ப மாட்டாங்க, சாமியை நம்ப மாட்டாங்க, ஜோசியத்தை நம்ப மாட்டாங்க, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான், நான் உழைச்சாதான் சோறு, இப்படியெல்லாம் பேசுவாங்க. எல்லாத்துக்குமே ஆப்போசிட்டாக பேசுவாங்க. கோயில், vasthu, ஜோசியதெல்லாம் நான் பார்க்குறதில்ல, நம்புறதில்லன்னுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் பார்ப்பாங்க, ஆனால் நம்புறதில்லன்னுவாங்க. யார் சொல்கிறதை கேட்க மாட்டாங்க. கோயிலுக்கு போகிறேனே சார், ராகு திசை நடக்குது நான் கோயிலுக்கு போகிறேன்னா ஒரு ஹாபிக்காக போகிறது, வீட்டிலேயே இருந்தால் போர் அடிக்குதுன்னு டூர் போகிற மாதிரி அது கணக்கு அவங்களுக்கு. அப்போது இந்த ராகு திசை நடந்தால் தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கொண்டால் ராகு திசை. ஒரு பெண்ணுக்கு ராகு திசை நடக்குது, அவங்களுக்கு வந்து 2 குழந்தை இருக்குது. குழந்தைங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க, 15 வயசு பையன், ஒரு 10 வயசில் பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறாங்க, 2 குழந்தை. அந்த பெண்ணுக்கு ராகு திசை நடக்குது. ராகு திசை வராதுக்கு முன்னதே அவங்க நம்ம கிளைண்ட்டு செவ்வாய் திசையிலே நான் சொல்கிறோம், அம்மா ராகு திசையில் உங்களுக்கு தேவையில்லாத பழிச்சொல் கெட்ட பேர் அவமானங்கள் வரும், தேவையில்லாத இல்லீகல் கான்டாக்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ என்னென்னா ஜோதிடம் பார்க்குறது எதுக்காக, பின்னால் வரதை முன்னாலே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்துட்டு இதெல்லாம் தப்பான விஷயங்கள் செய்யக்கூடாதுன்றதுக்காக. ஆனால் அவங்க எப்போ வரும் எப்போ வரும்னு காத்திருந்து ராகு திசையில் இல்லீகல் கான்டாக்டில் அவங்க போயிட்டு அதுக்கப்புறம் கணவன் மனைவி பிரச்சனையாகி நிறைய டிவோர்ஸ் எல்லாம் போய், அதை நான் முன்னே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி கேஸ் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வந்து திருவண்ணாமலை கிரிவலம் குழந்தைங்களுக்காக வாழணும்னு சொல்லி கிரிவலம் போயிட்டாங்கன்னு சொல்லி தொடர்ந்து ஒரு வருஷம் போங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி 2 வாரம் போயிட்டு வந்துட்டு மூணாவது வாரம் 2 வாரம் அவங்க கணவர் போகிறாரு, மூணாவது வாரம் மனைவியை கூப்பிட்டு போகிறாரு. 2 பேரும் செல்ஃபி எடுத்து அனுப்பிவிட்றாங்க. சார் நாங்கள் வந்துட்டு குழந்தைக்காக சேர்ந்து வாழ்றதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம் சார், எல்லா தப்பு நான் மன்னிச்சு விட்டோம் சார் அப்படின்ட்டு. அப்போ என்ன விஷயம்னா, ராகு திசையில் தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கொண்டால் ராகு திசைன்னு பேர்.
அப்போ இந்த டைமில் வந்து முடிவெடுக்கும்போது தவறான முடிவுகள் எடுப்பீங்க. இப்போ தொழில் ஆரம்பித்தா அப்படியே ஹியூஜாக ஆரம்பிக்கணும். பிரம்மாண்டம், ராகுன்னா பிரம்மாண்டம், பெருசாக லோன் வந்து லோன் போடு, அங்கே கடன் வாங்க, இங்கே கடன் வாங்க, சின்னதெல்லாம் ஆரம்பிக்கிறதில்ல. ஏன் ஒரு வந்து உணவு தொழில் செய்யுங்கன்னா அந்த ஊருக்கே சம்மந்தமில்லாத ஒரு அந்த உணவு தொழில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேயோ ஒரு சென்னையிலையோ ஒரு இந்த மாதிரியான ஒரு சிட்டியில் ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு லக்ஸுரியான அமைப்பை கொண்டு வந்து அந்த ஒரு வில்லேஜில் ஆரம்பிப்பாங்க. ஆனால் அந்த ஹோட்டலுக்குள்ளே போகிறதுக்கே தயங்குவாங்க. அந்த வில்லேஜில் இருக்கிறவங்க வந்து அன்றைக்கி அவங்க வந்து பசிக்காக, அதாவது பசிக்காக சாப்பிட்றவங்க, ருசிக்காக சாப்பிட்றவங்க இல்லை. இவங்க அந்த மாதிரியான ஹோட்டலில் கொண்டாந்து பிரம்மாண்டமாக எல்லாமே திங்க் பண்ணுறது வந்து பிரம்மாண்டமாக. ஸோ அப்போ அங்கே வந்து பெரிய லாஸு. அப்போ ராகு திசையில் தன் தலையில் தானே முன்னேறி போட்டு கொண்டால் ராகு திசைன்னு பேர். இவங்க வந்து நார்மலாக காளி வழிபாடு இவங்களுக்கு வந்துடும். வக்ரகாளி, காளிகாம்பாள், காளியம்மன், அதே போல் வந்துட்டு பிரத்யங்கரா தேவி வழிபாடு, உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு வந்துடும், நரசிம்மர் வழிபாடு, இந்த மாதிரி. இதில் ராகு திசை நடக்கிறவங்களாகட்டும் அல்லது இந்த செய்வினை அப்படின்றத வந்து நான் நம்புறதில்ல. வீட்டோடைய வாஸ்துல வந்துட்டு தென்மேற்கு தெற்கு பகுதியில் வந்து பள்ளமான அமைப்போ தெருக்குத்து தவறான ஒரு அமைப்பு இருக்கும்போது தான் அந்த இடத்துல செய்வினை செய்வினைன்னு இவங்க போய் எடுக்கிறது, பேய் பிடிச்சுன்னு சொல்கிறது, செய்வினைன்றதெல்லாம் வந்துட்டு நான் நம்புறதில்ல. ஆனால் அந்த இடத்துல இவங்க இதை செய்கிறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல இந்த மாதிரி ராகு திசையோ அல்லது செய்வினைன்றதை நம்புறீங்களா? அப்போ நான் சொல்கிற ஒரு கோயில் வந்துட்டு உங்களுக்கு மிகப்பெரிய வந்து மாற்றத்தை கொடுக்கும். திருச்செந்தூர் சார், எல்லாரும் திருச்செந்தூர் பேசிட்டாங்க சார். திருச்செந்தூரில் திருச்செந்தூர் முருகர் கோயிலேருந்து அந்த வெளியே வரும்போது வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா வள்ளி குகை இருக்கும். வள்ளி குகைக்கு பின்னால், ஆனால் வள்ளி வந்து வள்ளி குகையிலேருந்து இல்லை, அந்த லொக்கேஷன் மட்டும் சொல்கிறோம். வள்ளி குகைக்கு பின்னால் கடற்கரையில் அஷ்ட பைரவர் கோயில் இருக்கும். 8 பைரவர்கள் இருப்பாங்க. 8 பைரவருக்கு நடுவில் காளிகாம்பாள் இருப்பாங்க. நீங்கள் அந்த கருவறையில் போயிட்டு காளிகாம்பாளை சுற்றி வரலாம். கருவறைக்குள்ளே யாரும் போக முடியாது. அந்த கோயிலில் நீங்கள் காளிகாம்பாள் கருவறையில் போய் சுற்றி வரலாம். காளிகாம்பாளை நீங்கள் சுற்றி வரும்போது உங்களை சுற்றி 8 பைரவர், அஷ்ட பைரவர்களும் இருப்பாங்க. அந்த கோயில் இருக்கிறது எல்லாமே பவர்ஃபுல்லான ஒரு சுவாமிகள் மட்டும்தான். என்னென்னா அங்கே வேல் வழிபாடு நடக்கும். எல்லா இடத்துலையும் முருகரை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. சுப்பிரமணியர், சண்முகநாதர், மயூரநாதர், பாலமுருகன் ஏதோ ஒரு பேரை வச்சு வழிபடுவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து வேல் வழிபாடு தான். ஸோ வேல் வழிபாடு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. வேலுக்கு வீட்டில் பூஜை பண்ணாலே வந்து அந்த இடத்துல செய்வினைகள், எதிரிகள், பங்காளிங்க பிரச்சனை, சொத்து பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஸோ அந்த இடத்துல வேல் வழிபாடு நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவி வழிபாடு இருக்கும். அங்கே பிரத்யங்கரா தேவி இருப்பாங்க. உள்ள நுழைஞ்சதுமே வந்து பிரத்யங்கரா தேவி தான். அடுத்து அப்படியே வந்து கொஞ்சம் பிரகாரத்தை சுற்றி வரும்போது உள்ளே போனீங்கன்னா அந்த இடத்துல வராகி அம்மன் வழிபாடு இருக்கும். வராகி அம்மன் இருப்பாங்க. அந்த இடத்துல ஸ்ரீ சக்கரம் வழிபாடு இருக்கும். ஸ்ரீ சக்கரம் எந்தெந்த கோயிலில் வச்சு வழிபடுறாங்களோ, இப்போ வடபழனி முருகர் கோயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்து சேர்றதுக்கும் அந்த இடத்துல ஒரு பவர் இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த இடத்துல சக்கரம் பிரதிஷ்டை பண்ணது தான் காரணம். ஸோ அந்த மாதிரி அங்கே ஸ்ரீ சக்கரம் வழிபாடு இருக்கும், வராகியம்மன் வழிபாடு இருக்கும். பஞ்சமுக ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயரே வந்து நல்லா பவரானவர் தான். அதில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் அங்கே இருக்கும். அடுத்து வேல் வழிபாடு நடக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சிவ வழிபாடு, அம்பிகை வழிபாடு இதெல்லாமே இருக்கும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டபைரவர் வழிபாடுலேருந்து காளிகாம்பாள் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு அல்டிமேட்டான ஒரு பவர்னா காளி தான். அப்போ காளிகாம்பாள் வழிபாடு அங்கே இருக்கும். அப்போ நீங்கள் உள்ளே போனீங்கன்னா காளியை வந்து மூல கருவறையில் போயிட்டு காளிகாம்பாளை நீங்கள் சுற்றி வரும்போது உங்களை சுற்றி 8 பைரவர்கள் இருப்பாங்க. அஷ்டபைரவர் கோயில்னு பேர். அந்த கோயில் வந்து அஷ்டபைரவர் கோயில். அங்கே போயிட்டு நீங்கள் கோயிலுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு தீபம் ஏற்றிட்டு அங்கே வந்து அன்னதானத்துக்கு ஏதோ உங்களால் முடிஞ்சு 200 2000 1000 500 இல்லையா ஒரு அரை சிப்போ ஒரு சிப்போ அரிசியோ அன்னதானத்துக்கு அந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அது கடற்கரையில் இருக்கும். எப்பவுமே கடற்கரையில் இருக்கிற கோயில் வந்து பவர் அதிகம். திருச்செந்தூர் ஆகட்டும், ராமேஸ்வரம் ஆகட்டும், கடற்கரையில், ஆற்றங்கரையில், நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் கோயில்கள் வந்து பவர் அதிகம். ஒரு வீட்டிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து நார்த் ஈஸ்டில் வந்து ஒரு ஆறு ஓடுது, ஒரு குளம் இருக்குது, ஒரு ஏரி, ஒரு பள்ளமான அமைப்பு, தண்ணீர் தேங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற வீடெல்லாம் வந்து ரொம்ப ஆகர்ஷண சக்தியோடு இருக்கும். அப்போ நீங்கள் இது வந்து கடற்கரையில் இருக்கும். வள்ளி குகைக்கு பின்னால் வழி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வள்ளி குகை வழியாக இல்லை, இந்த பக்கம் வனப்பார்வதி லாட்ஜின்னு ஒன்று இருக்கும். அந்த வழியாக போனீங்கன்னா இல்லை அங்கே அந்த கிழங்கு விற்கிறவங்க இந்த மாதிரி பொட்டி கடை வச்சிருக்கவங்க கேட்டிங்கன்னா அஷ்டபைரவர் கோயில் கடற்கரையில் வள்ளி குகைக்கு பின்னால் எங்கன்னு கேட்டிங்கன்னா வழி காட்டுவாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. அங்கே அன்னதானத்துக்கு ஏதாவது ஒன்று உங்களால் முடிஞ்சது செஞ்சுட்டு வாங்க. ஒன்று ராகு திசை நடக்கிறவங்க காளி வழிபாடு செய்யும்போது அவர்களுக்கு வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு வருவாங்க. தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டு கொள்ள மாட்டார்கள். ஒரு வீட்டில் ராகு திசை ஒருத்தருக்கு நடந்து அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேய் பிடிச்ச கணக்கு தான். யார் சொல்கிறது இவங்க கேட்க மாட்டாங்க, எல்லா தவறுகளும் செய்வாங்க. இதனால் இவங்களுக்கு மன உளைச்சல். ஸோ காளி வழிபாடு உங்களுக்கு வந்துட்டு ராகு திசையில் இருந்தோம் இந்த செய்வினை, கண் திருஷ்டி, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தவறான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்குது, அதாவது இப்படி இருக்குமோ, செய்வினை இருக்குமோ, கண் திருஷ்டி இருக்குமோ, தொழில் நலிவு பெறுதே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த அஷ்டபைரவர் கோயில் போயிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றங்களை காண்பீர்கள். இந்த மாதிரி வந்து நிறைய பல தகவல்களை வந்து நம்ம AalayaDeepam channel வாயிலாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நீங்கள் கேதர் பண்ணிகிட்டே இருக்கலாம். சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.